TAP TV நேயர்கள் அனைவருக்கும் மல்லிகார்ஜுனனின் அன்பு வணக்கங்கள். 15/11/2024 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி வருகின்றது. இந்த பௌர்ணமியில் என்ன மிக முக்கியமான விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா சிவன் கோயில்களிலுமே அன்னாபிஷேகம் அன்று நடைபெறும். இந்த அன்னாபிஷேகம் அப்படியும் பொழுது நம்ம ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது நாம் இது வரைக்கும் என்ன நினச்சிட்டு இருந்தோம், ஒருத்தருக்கு 3 வேளை சோறு நல்லா கிடைச்சிடுச்சுன்னா எந்த வேலை வெட்டிக்குமே போகாமல் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி நாம் அந்த சோறு கண்ட இடம் சொர்க்கம்ங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது என்ன அர்த்தம் அப்படின்னா, பௌர்ணமி அன்று, அதாவது ஐப்பசி மாதம் வருகின்ற பௌர்ணமி அன்று எல்லா சிவன் கோயில்களிலுமே அன்னாபிஷேகம் நடைபெறும். மற்ற தினங்கள் எல்லாமே சிவனுக்கு எல்லா விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றாலும் பௌர்ணமி அன்று ஐப்பசி மாதம் நடைபெறுகின்ற அன்னாபிஷேகம் மிக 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 முக்கியமானது. அன்று இறைவனுக்கு தயாரிக்கப்படுகின்றது இல்லையா, அந்த அந்த நெய்வேத்தியமாகிய அன்னம், அந்த அன்னம் ஒவ்வொரு பருக்கையிலுமே ஒவ்வொரு சிவலிங்கத்தை காண முடியும். அப்ப சிவனுக்கு எவ்வளவு கோடி சோறு அந்த அன்னம் தயாரிக்கப்பட்டு அந்த அன்னத்தால் அபிஷேகம் நடைபெறுகிறது இல்லையா? அப்ப ஒவ்வொரு சோறுமே ஒவ்வொரு அன்னமே அத்தனை கோடி சிவலிங்கம். அப்ப நாம் அன்னைக்கு ஒரு நாள் அந்த அன்னாபிஷேகத்தை போய் நாம் பார்த்தோம்னா அத்தனை கோடி சிவலிங்கத்தை தரிசித்தின மாதிரி நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதை தான் நம்ம அன்னைக்கு சோறு கண்ட இடம் சொர்க்கம். அன்னைக்கு போய் நம்ம ஈஸ்வரனை நாம் அந்த அன்னாபிஷேகத்தோட தரிசிச்சோம்னா அன்னைக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியம்தான் சொர்க்கம். அதை தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொன்னாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு போய், அதாவது பௌர்ணமி அன்று நாம் போய் அன்னைக்கு இறைவனை பார்த்து அந்த அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் நமக்கு இருந்த அன்னப்பீடை, அன்ன தரித்திரியம் இது எல்லாமே நீங்கி நம் வாழ்வில் அன்னலட்சுமி குறையேறுவாள். இது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம தலைமுறைக்கே நம்ம பரம்பரைக்கே இது நம்மளுக்கு புண்ணியமாக வந்து சேரும். இந்த அன்ன தரித்திரம் நீங்கி அன்னலட்சுமி நம் எல்லோர் குடும்பத்திலும் எல்லோர் வாழ்விலும் குடியேறி நம் வாழ்வு முன்னேற வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி உங்களை வாழ்த்தி மகிழும் உங்கள் அன்பு நண்பன் மல்லிகார்ஜுனன். நன்றி, வணக்கம்.